எங்களை பல சகோதரர்களை நான் கண்டிருக்கிறேன். எங்களுக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு தான். நம்ம வந்து ஹலப் பிரச்சனைகள், பர்மா போன்ற பிரச்சனை நடந்துட்டு நம்ம மனசு வேதனையில இருக்கும். இந்த டைம்ல நம்ம வந்து ஒரு வலிமா போய் தீர்ப்போம், நல்ல சாப்பாடுக்கு போயிருப்போம், பெரிய சாப்பாடு முன்னால் இருக்கிற நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு சிந்தனை என்ன வரும் தெரியுமா? எப்படிரா தின்று, உண்மையாக ஒரு மன உணர்வு வரும். எப்படி தின்றது தின்றதுன்னு நினைவு வந்தா கூட அது நியாயம். எங்கேயாவது ஒரு போட்டோ வந்துட்டு வைங்களேன், அந்த டைம்ல ஒரு பெரிய சகனை வச்சு தின்ற மாதிரி மனுஷன்லாம் இவன்லாம் ஹலப்ல எவ்வளவு பிரச்சனை நடக்குது, பர்மால எவ்வளவு பிரச்சனை நடக்குது, இவன் எப்படி தின்னுட்டு இவரும் தின்னதான் செய்யறாரு. அப்படி சொல்றதை பார்க்கிறோம். எந்த சாப்பாட்டை நீங்க தவிர்த்து கொள்ள தேவையில்லை. தயவு செய்து ஹராமான சந்தோஷங்களை தவிர்த்து கொள்ள முடியும்டா அதே பெரிய விஷயம். ஹலாலான சாப்பாடை தவிர்க்க வேணாம். சுபகு தொழாம நிம்மதியா தூங்குற சந்தோஷம் இருக்குதே, அதை தவிர்த்து பாருங்க. நீங்க ஹலப் மக்களுக்கு செய்யற பெரிய ஒரு பங்களிப்பு. சந்தோஷமாக சினிமாவை ஹெட்போன் அடிச்சு கேட்டுட்டு மகிழ்ச்சியா சிரிக்கிறீங்க, அதை தவிர்த்து பாருங்க. இது நீங்க ஹலப் மக்களுக்கு செய்யற பங்களிப்பு. எத்தனையோ ஹராமான சந்தோஷங்கள் வட்டி என்று மூழ்கி கண்டிக்கிறோம், இதுகளை தவிர்த்து பாருங்க. இது நீங்க அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நியமத்தை தந்திருக்கிறான். ஹலப் மக்கள் சோதிக்கப்படுகிறார்கள். யா அல்லாஹ் இந்த நியமத்தை நான் சரியா பயன்படுத்துறேன், ஹலப் மக்களுடைய சோதனை எனக்கு தந்துராது என்று சொல்றேன் அந்த பங்களிப்பு. மற்ற சகோதரர்களை மற்றவர்களை பற்றி புறம் பேசி கோல் மூட்டி அவர்களை பிரித்து வஞ்சகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குணங்கள், ஹராமான சந்தோஷங்களை விடுங்க. இது நம்ம அல்லாஹ் எங்களுக்கு நியமத்தோட வாழ வச்சுக்கிறானே, அதுக்கு நம்ம செய்யற நன்றி செலுத்த. நம்ம நிம்மதியா வாழ வச்சதுனாலதானே இவ்வளவு அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஹலாலான சாப்பாடு விட வேண்டிய அவசியம் இல்லை. ஹலாலான சாப்பாடை விட்டு, ஹலாலான வீடுகளை விட்டு, ஹலாலான வாழ்க்கையை விட்டு ஓலை வீட்டுல போக வேண்டிய அவசியம் இல்லை. மோசமான வாழ்க்கையை விட்டுருங்க. அன்புள்ள இவ்வளவு நடக்கிற நேரத்திலையும் சினிமா பார்க்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்களா இல்லையா? மோசமான காட்சிகளை பார்த்து ரசிக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்களா இல்லையா? ஹலபுடைய சோகமும் ஹலபுடைய வேதனையும் நெஞ்சின் ஒரு பகுதியை அழுத்திக் கொண்டிருக்குது. இன்னொரு பகுதியில் என்ன, படமும் சினிமாவும் புதிய படம், அவர்களுக்கு கொமெண்ட்டும் அவர்களுக்கு வாழ்த்தும் அவர்களை பற்றிய சிரிப்பும் மோசமான நகைச்சுவையிலும் உள்ளவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அதை விடுங்க, போட்டோல உள்ளவர்களை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவர்கள் நல்லா பார்த்துக்கலட்டும். நீங்க ஹராமான சந்தோஷங்களை விடுங்க. பெரிய சாப்பாடு சாப்பிட்டோன்னே உங்களுக்கு கவலை, நீங்க செய்யற ஹராம் நடக்குதா இல்லையா? ஹராமான சந்தோஷங்களை உங்களுக்கு விட ஹலபை பற்றி பேசி வேதனைப்படக்கூடியவர்கள், பர்மாவை பற்றி வேதனைப்படக்கூடிய நாம் சுபகுடைய அதானுக்கெல்லாம் நிம்மதியான சூழல் தந்திருக்கிறான். குண்டு வெடிப்பில்லை. நாங்கள் எதுல தூங்கல, முகையங்கள்ல, அதாவது கூடாரங்கள்ல தூங்கல. எங்களுக்கு போத்துவதற்கு எது சீட்டுகள் எல்லாம் இல்லாம இல்லை, எல்லாம் நிம்மதியா இருக்கிறோம். எங்களுக்கு எழும்ப முடியவில்லை. அவர்கள் கொடுமைப்பட்டிருக்கப்பட்டு வேதனைப்படுறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஏன் எழும்பி ஒரு இடம் போய் தொழ முடியவில்லை? எத்தனை பேர் அவர்களுக்காகவாவது எழும்பி தஹஜ்ஜத்துல நம்ம தொழுது அழுவோம் என்று நினைத்திருக்கிறோம். இன்னும் யோசிக்க நினைக்கிறாங்க, இன்றை செய்வோம் நாளைக்கு செய்வோம் என்று. எழும்ப முடியவில்லை. இப்படி இருக்கிற